விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய வட மேற்கு பல்கலைக்கழகம் ஒன்றினுடைய சுவரிலே டெத் டு இஸ்ரேல் என்றும் இன்திஃபாதா நவ் என்றும் ஆங்கில மொழியிலே ஆங்கில மொழியிலே அந்த ஆங்கில மொழியிலான வார்த்தை பிரயோகங்களை வர்ணப்பூச்சிகள் மூலம் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் இப்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. அதற்கான காரணம், இது யூதர்களினுடைய மிக முக்கியமான ஒரு பண்டிகை நாள், அதாவது பாஸ் ஓவர் தினம் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள். அந்த தினத்திலே இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதாவது அமெரிக்காவினுடைய வடமேற்கு பல்கலைக்கழகம், இந்த விடயத்தை பார்ப்பதற்கு முன்னர் ஒரு விடயத்தினை நாங்கள் வரலாற்றிலிருந்து எடுத்து பார்த்துக் கொள்வோம், அது இதற்கு உதவியாக இருக்கும். ட்ரம்பினுடைய நிர்வாகம் அறுபது பல்கலைக்கழகங்களுக்கு சில விசாரணைகளை மேற்கொள்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதற்கு காரணம், ஏற்கனவே பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக மாணவர்கள் தொடர் போராட்டம் நடாத்தியிருந்தார்கள், உங்களுக்கு நினைவில் இருக்கும். அந்த சம்பவங்கள் பல்கலைக்கழகங்கள் ஒன்றில் ஆரம்பித்து முழுவதுமே பரவியது. அவர்கள் ஒன்றிணைந்த போராட்டமாக அதனை மேற்கொண்டார்கள். இந்த நிலையிலே இப்போது இந்த சம்பவத்தோடு அந்த பல்கலைக்கழகத்திலே பணிபுரிகின்றவர்கள் அல்லது கற்கின்ற மாணவர்கள் அல்லது அந்த பல்கலைக்கழகத்தோடு ஏதேனும் ஒரு வகையில் தொடர்புடையவர்கள் யாராவது இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக பல்கலைக்கழகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அல்லது தலைவர் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் தெரிவித்த கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது, இதனை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் விசாரணைகளை சட்ட வல்லுநர்களோடு உதவியோடு தாங்கள் ஆரம்பித்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை மத்திய பகுதிக்கு பொறுப்பான அமெரிக்காவினுடைய துணை தூதுவர், அமெரிக்காவுக்கான இஸ்ரேலினுடைய துணை தூதுவர், அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், இது தொடர்பிலே விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிரான இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது அதற்கு எதிராக சட்டம் ஒழுங்காக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதாவது இலங்கையிலே ஸ்டிக்கர் ஓட்டினால் பிரச்சனை, அமெரிக்காவிலே வர்ணப்பூச்சினை அடித்தால் பிரச்சனை, ஆனால் நாசகாரமான குண்டுகள் மூலம் அழிவுகளை ஏற்படுத்துவது யாருக்குமே பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்டிக்கர் மூலமான ஜனநாயக வழி போராட்டத்தை மேற்கொள்கின்ற போது அதில் பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தைகள் தொடர்பிலே அகோரமாக இருக்கிறது, அப்படியெல்லாம் முடியாது என்று கூறுகின்ற போது, ஒரு கவிதையை எழுதுகின்றவர் அதிலே ஏதோ ஒரு தமிழ் வார்த்தை பிரயோகத்தை சற்றே பாரதூரமாக பயன்படுத்தி விட்டார் என்பதற்காக அவர் கைதாகிற போது, இவையெல்லாம் பாரிய குற்றங்கள் வரிசையிலே வருகின்ற போது இவர்களுக்கெல்லாம் ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடுவதற்கு நிலைமையிலே அது அப்படி இருக்கட்டும். அதே போல பல்கலைக்கழகத்தின் சுவரிலே தன்னுடைய ஜனநாயக உரிமையை வார்த்தையால் சொல்ல முடியாத போது அதனை அவர்கள் குறியீடு வகையினால் செய்கின்ற போது அது மிகப்பெரிய ஒரு விடயம், பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை கண் முன்னே கொன்று கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீனில் இருந்த கடைசி வைத்தியசாலையும் அழித்து விட்டார்கள்.
மனித உரிமைகளுக்காக வழங்கப்படுகின்ற அத்தியாவசிய அடிப்படை தேவைகளுள் ஒன்று உணவு. அந்த உணவு பல நுழைவாயில்கள் மூலம் தடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை சென்று அடைவதே இல்லை. பட்டினியிலே வாழ்கிறார்கள். நாங்கள் முப்பது நாட்கள் நோன்பு இருந்தோம் பட்டினி, ஆனாலும் சாப்பிட்டோம் இல்லையா? அவர்கள் இப்போது கிட்டத்தட்ட முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களையும் கடந்து பட்டினியிலே இருக்கிறார்கள், ஒன்றரை வருடங்களுக்கு மேல். சிலருக்கு இந்த விடயம் இந்த அக்டோபர் தாக்குதலின் பிறகு அல்லது பலஸ்தீன அமைப்பு நடாத்திய தாக்குதல் இஸ்ரேலிலே பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டவர்களுக்கு பிறகுதான் இந்த நிலைமை ஏற்படுகிறது என்று பலரும் நினைப்பார்கள். இல்லை, இது வருடக்கணக்கில் தொடர்கின்ற பிரச்சனை. அதே போலத்தான் மிக முக்கியமான ஒரு விடயம், அந்த மக்களினுடைய வாழ்வியல் அழிக்கப்பட்டிருக்கிறது, உறையுள் அழிக்கப்பட்டிருக்கிறது, அனைத்துமே அழிக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் எதுவுமே பெரிதாக தெரியவில்லை. ஏன் அதனை அழிக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது அது பெரிதாக தெரிகிறது இல்லையா? அப்படி என்றால் ஜனநாயகம் என்பது இன்று இல்லாமல் போய்விட்டது. நவீனம் வருகின்ற போது, உண்மையான பழைமைவாதம் மறைகிற போது மக்களினுடைய ஏற்றத்தாழ்வுகள் அங்கே சித்தரிக்கப்படுகின்றன. அதுதான் உண்மை. நீங்கள் உண்மையை பேசினால் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு எவரும் தயாரில்லை. நீங்கள் போலியை சோபித்து பேசினீர்கள் என்றால் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ பேர் தயாராக இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆகவே இப்படி நடந்திருக்கக்கூடிய விடயத்திற்காகவும் அது தொடர்பிலே விசாரணைகளை மேற்கொள்கிறீர்களே, உண்மையிலேயே ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டமை தொடர்பிலே நடவடிக்கை எடுப்பதற்கு தென்னாப்பிரிக்கா முன்வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணை செய்து தீர்ப்பு வழங்கியதற்காவது ஒத்துழைப்பு வழங்கி அந்த கொடூரனை கைது செய்வதற்கு நீங்கள் யாராவது நடவடிக்கை எடுக்கிறீர்களா? இல்லை. அப்படியானால் பல்கலைக்கழக மாணவர்களினுடைய அவர்களே செய்திருந்தாலும் யார் செய்திருந்தாலும் அது ஜனநாயகத்தினுடைய உரிமை, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அந்த மத்திய கிழக்குக்கான துணை தூதுவர் குறிப்பிட்டிருக்கிறார், ஒரு நூலகத்தினுடைய கட்டிடத்தில் இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று. நூலகம் என்பது வாசிப்புகளுக்கான இடம். அந்த இடத்தில் அதை காட்சிப்படுத்தியிருப்பது வருபவர்கள் அதனை பார்த்துக் கொள்ளட்டும் என்பதற்காகவும் இருக்கலாம். அது பெரிய ஒரு விடயம் கிடையாது. உங்களுக்கு பிடிக்கவில்லையா நிறப்பூச்சனை பயன்படுத்தி அதனை அழித்து விடுங்கள், அது பெரிய ஒரு விடயம் கிடையாது. ஆனால் இதனை ஒரு பெரிய விடயமாக கருதி அதற்கு எத்தனையோ டாலர்களை செலவழித்து இதற்கு பெரிய விளம்பரத்தை தேடுகிறீர்கள், அனுதாபத்தை இருந்து கொண்டு பேசுவது ஸ்டாண்ட் வித் இஸ்ரேல் என்று. எதிலிருந்து பாதுகாக்க உங்களோடு நாங்கள் இணைந்து கொள்ள வேண்டும்? யாரிடமிருந்து உங்களை பாதுகாக்க வேண்டும்? உங்களிடமிருந்து தான் மற்றவர்களை பாதுகாக்க வேண்டும். கல்வன் திருடிவிட்டு கல்வனோடு ஒன்றிணையுங்கள் என்று சொல்வதை போன்றிருக்கிறது உங்களுடைய கதை. கொலைகாரன் கொலை செய்துவிட்டு என்னோடு இருங்கள் என்று சொல்வதை போன்றிருக்கிறது இந்த கதை. அப்படி இருக்க முடியாது அல்லவா? ஜனநாயகத்தை விரும்புகின்றவர்கள், நேசிப்பவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.